ஹூதிகளை எதிர்க்கிற அமெரிக்கா தலைமையிலான அந்த பணிக்குழுவுல, அமெரிக்கா தலைமையிலான புதிய குழுவுல நாங்கள் இணையவே மாட்டோம் என்பதை திட்டவட்டமாக சவுதி அரேபியா அறிவித்திருக்கிறார்கள். இது மிகவும் மகிழ்வுக்குரிய வரவேற்கத்தக்க ஒரு அறிவித்தலாக இருக்கிறது. இந்த அறிவித்தலின் பின்னால் ஈரானுடைய அழுத்தம் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதுதான் உண்மையாக இருந்தால் அதுவும் வரவேற்கத்தக்கது. ஏன்னு சொன்னா ஈரான் இந்த ஜியோ பாலிடிக்ஸை அணுகுகிற முறையில சவுதி அரேபியாவும் காசாவுக்கு ஆதரவாக நிற்கிறார்கள் என்கிற ஒரு நிலை வெளிப்படையாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி நிற்பது மிகவும் வரவேற்புக்குரியது. இன்னொரு பக்கம் நமக்கு தெரியும், ஹூதிகளை பகைத்துக் கொண்டால் ஹூதிகள் கண்டிப்பாக சவுதி அரேபியா மீதும் தாக்குதல் நடத்துகிற ஆபத்து இருக்கிற காரணத்தினாலும் அவர்கள் அந்த தாக்குதலுக்கு உள்ளாகாமல் இருப்பதற்காகவும் இந்த ஆதரவு தளத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஹூதிகள் மீது தாக்குதல் நடத்த விடாமல் பெரியோர் கேட்டை போட்டு தடுத்துக்கிட்டு இருக்கிறதே சவுதி அரேபியா தான் என்பதையும் நாம புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா சவுதி அரேபியா அந்த இடத்துல ஒரு தடையாக நிக்கலன்னு சொன்னா இவ்வளவு நேரத்துக்குள்ள கண்டிப்பாக அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா ஒரு மிலிட்ரி வார் ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுவும் சவுதியினுடைய இந்த இறுக்கமான போங்கு ஒரு அவர்களுக்குரிய ஒரு அழுத்தமாக மாறி இருக்கிறது. சவுதி அரேபியா இன்றைக்கு வெளிப்படையாகவே இந்த அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். வரவேற்கத்தக்க ஒரு அறிவித்தலாக இது இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இப்படியான நேரத்தில் தான் வருகிற ஜனவரி மாதம் 4ஆம் தேதி ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி டர்க்கியினுடைய அதிபராக இருக்கிற அர்துகான் அவர்களை நேரடியாக சென்று சந்திக்க இருக்கிறார். காசா பிரச்சனை தொடர்பாக பேச இருக்கிறார் என்கிற ஒரு செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை நடப்பது கண்டிப்பாக மிக முக்கியமானது இந்த தருணத்தில். ஏன்னு கேட்டா ஈரானை பொறுத்தவரை அவங்க வெளிப்படையாகவே அவர்களை சார்ந்த ஹூத்திகள் அதே போன்ற ஹிஸ்புல்லாக்கள் மூலமாக அவர்கள் இதற்கு ஒரு பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலோடு ஒரு மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது ஒருபுறம் இருக்க, இந்த டர்க்கி ஒரு முடிவை எடுக்குமாக இருந்தால் அந்த முடிவு மிகவும் ஒரு முக்கியத்துவம் மிக்க ஒரு முடிவாக இருக்கும். என்ன கேட்டா இதுவரைக்கும் நேட்டோ படைகள் பகிரங்கமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக இறங்காம தனித்தனியாக வந்திருக்கிறாங்க. ஜெர்மன் ஹெல்ப் பண்றாங்க, பிரான்ஸ் ஹெல்ப் பண்றாங்க, அமெரிக்கா ஹெல்ப் பண்றாங்க, எல்லாருமே ஹெல்ப் பண்றாங்க. ஆனா உக்ரைன்ல போய் நேரடியாக நேட்டோ படைகள் ஆயுதம் கொடுத்து நேட்டோ உதவி செய்ததை போன்ற ஒரு நிலை இந்த நிமிடம் வரைக்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக வராமல் இருப்பதற்கு இந்த டர்க்கியினுடைய நடவடிக்கைகள் மிக காரணமாக இருக்கிறது. ஏன்னா அவங்க தான் நேட்டோ, நேட்டோ தான் அவங்க இருக்குது. ஒரு புறம் அவர்கள் ஆயுத நடவடிக்கை எடுக்காதது ஒரு புறம் மாபெரும் ஒரு தவறாக பார்க்கப்படுகிற அதே நேரத்தில் ஆயுத நடவடிக்கையை மற்றவர்கள் எடுத்து விடாமலும் தடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு நியாயமும் இந்த இடத்தில் இருக்கிறது.